Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரவின் விஜயத்துக்கு முன் இந்திய பிரதமருக்கு அனுப்பப்பட்ட விசேட கடிதம். புதிதாக ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் செய்வதற்காக காத்திருப்பு. தமிழர் பகுதியில் வெள்ளை வேனில் வந்தவர்களால் குடும்பஸ்தர் மீது தாக்குதல். வெளிப்பண்ணை உணவகம் ஒன்றில் மோதல், மூவர் படுகாயம். மனைவி பிள்ளையுடன் சென்ற இளந்தந்தை கொலை. இலங்கையில் நான்கு மாவட்டங்கள் விடுக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை. ஏப்ரலில் உள்ளூராட்சி, செப்டம்பரில் மாகாண சபை, அனுர அரசின் அடுத்த நகர்வு. வடமாகாண மக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் தேசத்தை அங்கீகரிக்கும் மற்றும் பாதுகாக்கும் இலங்கையில் ஒரு கூட்டாட்சி அரசியல் அமைப்பிற்கு இந்தியாவின் ஆதரவை வலியுறுத்துவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. இலங்கை ஜனாதிபதி இந்திய பிரதமரை சந்திக்க உள்ள நிலையில் தமது கோரிக்கைகளை முன்வைத்து நரேந்திர மோடிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியர்களிடமிருந்து சுதந்திரம் பெற்றதிலிருந்து இலங்கையின் வரலாற்றின் மிக முக்கியமான தருணத்தில் இலங்கை ஜனாதிபதியின் இந்திய விஜயம் என்பது விவாதிக்கத்தக்கது. சுதந்திரம் பெற்ற காலத்தைப் போலவே இலங்கையும் புதிதாக தொடங்க வேண்டும் என்பதனால் இது மிகவும் முக்கியமானது. பொதுவாக கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகால கொள்கைகளும் குறிப்பாக தீர்க்கப்படாத இன பிரச்சினையும் இலங்கையை பொருளாதார ரீதியாக மட்டுமின்றி அரசியல் ரீதியாகவும் வங்குரோத நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது. இயற்கையாகவே எதிர்காலம் கணிசமாக சிறப்பாக இருக்க வேண்டுமானால் எதிர்காலத்துக்கான கொள்கைகள் கணிசமாக வேறுபட்டிருக்க வேண்டும். இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் புதிய அரசாங்கத்துக்கு அண்மையில் வழங்கப்பட்ட மக்கள் ஆணையானது முழுமையான முறைமை மாற்றத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளமை வழமை போன்றும் வியாபாரம் இனி சாத்தியமில்லை என்பதும் உணர்த்துகிறது. இலங்கையில் இன பிரச்சினைக்கான முக்கிய காரணங்களில் ஒன்று ஒற்றையாட்சி அமைப்பு. இலங்கையில் அரசியலமைப்பு பதிமூன்றாவது திருத்தம் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து மாநிலத்தின் கட்டமைப்பு ஒற்றையாட்சியாக இருக்கும் வரை அர்த்தமுள்ள சுயாட்சி மற்றும் சுயராஜ்யத்தை அடைய முடியாது என்ற அடிப்படையில் தமிழர்கள் அதை நிராகரித்தனர். மேலும் நாட்டின் உயர் நீதிமன்றங்களிலிருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட நீதித்துறை தீர்ப்புகள் உள்ளன. அவை அரச கட்டமைப்பு ஒற்றையாட்சியாக இருக்கும் வரை கொழும்பில் உள்ள அரசாங்கம் அனைத்தும் அதிகாரங்களின் ஒரே களஞ்சியமாக இருக்கும் மற்றும் குறிப்பாக அதிகார பகிர்வுக்கு எதிராக உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதிதாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவி பிரமாணம் செய்வதற்காக ஐந்து பேர் காத்திருப்பில் உள்ளனர். எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் புதிய ஜனநாயக முன்னணி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களை இவ்வாறு பதவி பிரமாணம் செய்வதற்காக காத்திருப்பில் உள்ளனர். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள பைசர் முஸ்தபா, ஐக்கிய மக்கள் சக்தியின் சுஜீவ சேனசிங்க, மனோ கணேசன், முகமது இஸ்மாயில், முத்து முகமது, நிசாம் காரியப்பர் ஆகியோரே இவ்வாறு பதவி பிரமாணம் செய்து கொள்ளவுள்ளனர். எதிர்வரும் பதினேழாம் தேதி நாடாளுமன்ற அமர்வின் போது இவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு முள்ளியவளை பிரதேசத்தில் வீட்டில் இருந்த குடும்பஸ்தர் மீது வெள்ளை வேனில் வந்தவர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த தாக்குதலானது முள்ளியவளை தண்ணீரூற்று பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட நபர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. யாழ்ப்பாணத்தினை சேர்ந்த நபர்கள் என சந்தேகிக்கப்படுபவர்களுக்கும் தாக்குதலுக்கு இலக்கான குடும்பஸ்தருக்கு இடையில் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை ஒன்று ஏற்பட்ட நிலையில் குறித்த கும்பலால் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு போலீசார் என கூறி குறித்த குடும்பஸ்தரை அவரது வீட்டுக்கு அழைத்து சென்று தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். மேலும் பாதிக்கப்பட்ட நபரிடம் வாக்குமூலம் பெற்று விசாரணைகளை மேற்கொள்ளும் நடவடிக்கையில் முள்ளியவளை போலீசார் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறை தர்கா நகர் அருகே வெளிப்பண்ணை பிரதேசத்தில் உள்ள உணவகம் ஒன்றில் ஏற்பட்ட மோதலில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த பகுதியிலுள்ள உணவகம் ஒன்றில் இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இந்த உணவகத்தில் உணவருந்துவதற்காக சென்ற மூவர் உணவில் தரம் குறித்து முறையிட்டதை அடுத்து உணவக ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன்போது உணவக ஊழியர்கள் கூரிய ஆயுதங்கள் கொண்டு வாடிக்கையாளர்களை தாக்கியதில் மூவரும் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தை அடுத்து வெளிப்பண்ணை பிரதேசத்தில் ஏற்பட்ட பதற்ற நிலையை தணிக்கும் வகையில் அப்பிரதேசத்தில் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பில் ஈடுபடப்பட்டனர். மீகொட நாகவத்த பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று இரவு காரில் பயணித்த நபர் ஒருவர் இனந்தெரியாத ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தனது சகோதரரின் வீட்டிலிருந்து மீகொட நாகவத்த பிரதேசத்தில் உள்ள தனது வீட்டில் சென்று கொண்டிருந்த போதே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் காரை நிறுத்தியதாகவும் மேலும் ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்காகி பலத்த காயமடைந்த நபர் ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார்.
துப்பாக்கிச்சூடு நடந்தபோது இறந்தவரின் ஒன்றரை வயது மகளும் மனைவியும் காரில் இருந்துள்ளதுடன் உயிரிழந்தவர் பத்திரமுல்லை செட்சிரிபாயாவில் உள்ள சமுர்த்தி மானிய அலுவலகத்தில் அலுவலக உதவியாளராக கடமையாற்றி வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் நுகேகொட குற்றப்பிரிவு அதிகாரிகள் சம்பவ இடத்தில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என்பதுடன் மேகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் சமீப காலமாக நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக நான்கு மாவட்டங்களும் மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி கண்டி, பதுளை, மாத்தளை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கை அறிவிப்பானது முதலாவது கட்டத்தின் கீழ் இன்றைய தினம் மாலை நான்கு மணி வரை அமலில் இருக்கும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பதுளையில் எல்ல, பசறை, ஹாலிஎல, அப்புத்தளை பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், கண்டியில் மெததும்பர, பாததும்பர பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், குருநாகலில் ரீதிகம பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், மாத்தளை மாவட்டத்தில் அம்பன்கக, கோகலை, ரத்தொட்ட பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இவ்வாறு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி சபை தேர்தலையும் செப்டம்பர் மாதம் மாகாண சபை தேர்தலையும் நடத்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசு திட்டமிட்டுள்ளது என தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த ஊடகம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அடுத்த வருடம் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலுக்கான திகதிகளை அரசு தீர்மானித்துள்ளது. இதன்படி ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலின் வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிய வேட்புமனுக்களை கோரும் வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தலை ஏப்ரல் மாத தொடக்கத்தில் நடத்தவும், ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் செப்டம்பர் மாதம் நடத்தவும் அரசு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளை விரைந்து முடக்க தேவையான நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகின்றது எனவும் அந்த ஊடகம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த மாதம் நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்ததை அடுத்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் ஆணைக்குழு கூடியிருந்தது. குறித்த சந்திப்பில் உள்ளூராட்சி தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்வரும் கணிப்புகள் மற்றும் அறிவிப்புகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு நாட்டின் கிழக்கு மற்றும் வட மாகாணங்களில் வசிக்கும் பொதுமக்கள் கேட்டுக்கொள்வதாக வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. மேலும் அந்த அமைப்பு மெதுவாக உருவாகி மேற்கு வடமேற்கு நோக்கி நகரும். அதன் பின்னர் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வடக்கே தமிழக கடற்கரையை நோக்கி நகரும் வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணத்தில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடமாகாண மக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு.
மத்திய, சபரகமுவ, கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய, சபரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு பொதுமக்கள் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.